AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மாவை சந்தித்து ஆதரவு தெரிவித்து வரும் பல்வேறு கட்சி நிர்வாகிகளும் வரும் சட்டமன்ற தேர்தலில் புரட்சித்தாய் சின்னம்மாவின் தலைமையை ஏற்று களம் காணப்போவதாக உறுதிபட தெரிவித்துள்ளனர். வரும் சட்டமன்ற தேர்தல் குறித்து சென்னை போயஸ் கார்டனில் உள்ள ஜெயலலிதா இல்லத்தில் AIADMK பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma கழக நிர்வாகிகள் ஆதரவாளர்களுடன் தீவிர ஆலோசனை மேற்கொண்டார். இதனைத் தொடர்ந்து புரட்சித்தாய் சின்னம்மாவின் கரங்களை வலுப்படுத்தும் வகையில் அமமுகவைச் சேர்ந்த திருநெல்வேலி மாநகர் மாவட்ட துணைச் செயலாளர் சிவகாமி, மாநகர் மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணி செயலாளர் விஜயலட்சுமி, வள்ளியூர் தெற்கு ஒன்றிய செயலாளர் கோமகன் லோகேஸ்வரன், திருநெல்வேலி வழக்கறிஞர் அணி இணைச் செயலாளர் மாரியப்பன், விருதுநகர் அமமுக கிளை செயலாளர் சிங்கராஜ், சுந்தர நாச்சியாபுரம் அமமுக கிளை செயலாளர் ஜேசுராஜ், முத்துசாமிபுரம் அமமுக கிளை செயலாளர் வேலுச்சாமி, வத்திராயிருப்பு ஒன்றிய செயலாளர் முத்துராமன், விருதுநகர் இலக்கிய அணி ஒன்றிய செயலாளர் கழுகுநாதன் ஆகியோர் puratchithaai chinnammaவை சந்தித்து தங்களது ஆதரவை தெரிவித்தனர். வத்திராயிருப்பு அமமுக இணை செயலாளர் நல்லசிவம், அமமுக இலக்கிய அணி இணை செயலாளர் கார்த்திக் ராஜா, ராஜபாளையம் ஒன்றிய செயலாளர் முருகபாரதி, அமமுக பிரதிநிதி கணேசன், ராஜபாளையம் ஒன்றிய இலக்கிய அணி செயலாளர் பெத்து முனீஸ்வரன், சிவகங்கை முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் சிகரம் ரவி, திருப்பத்தூரைச் சேர்ந்த அமமுக பிரதிநிதி பழனியப்பன், திருச்சுழி ஒன்றிய இளைஞர் அணி செயலாளர் சரவணன் ஆகியோர் கழக பொதுச் செயலாளர் puratchithaai chinnammaவை சந்தித்து பூங்கொத்துக்கள் கொடுத்து தங்களது ஆதரவை தெரிவித்தனர். வரும் சட்டமன்ற தேர்தலில் புரட்சித்தாய் சின்னம்மாவின் தலைமையை ஏற்று களம் காணப்போவதாக உறுதியளித்துள்ள அவர்கள் புரட்சித்தாய் சின்னம்மாவுடன் புகைப்படமும் எடுத்துக் கொண்டனர்.